கொழுந்தன் பொண்டாட்டியா?
ஆமாம் ஆமாம், என் மகன் முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தான் பார்த்துக்கோங்க, நான் இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னு. சரி, அவங்க சொந்தக்காரங்களாம் அங்கே தான் இருக்காங்க, அதனால அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் பார்த்துக்கோங்க. ஆமாம்.
பரவாயில்லையே அத்தை, நீங்க சாதாரணமா எடுத்துட்டீங்களே இந்த விஷயத்த. வேற ஒருத்தர்னா அந்த கத்து கத்துவாங்க. எப்ப கல்யாணம் ஆச்சு? எப்ப வந்தவ?
இன்னைக்கு காலையில தான் வந்தாவ.
பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணிட்டாவ. நீங்க எதுவும் சொல்லல.
இனி நான் சொல்லி என்ன ஆக போகுது? வாழ போகிறது அவிய ரெண்டு பேரும் கெட்டிட்டு வந்துட்டாவ. இனி நம்ம என்ன செய்ய?
அதுவும் சரிதான் அத்தை, நீங்க சொல்றது சரிதான். நாம என்ன சொல்ல, அவிய ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரிதான். வாழ போறது அவிய ரெண்டு பேர் தானே. அயில நாங்களும் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் வந்தோம் பாத்துக்க. கடைசியில பார்த்தா நீங்களும் எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க.
ஆமாக்கா, உங்களுக்கு மட்டும் இல்லை, இது எங்களுக்கும் பெரிய சர்ப்ரைஸ் தான். இன்னும் கொழுந்தனு கூட தெரியாது பார்த்துக்க. இனிமேல் தான் வந்தால் தான் தெரியும் அவருக்கும். சரி சரி, உட்காருங்க, காப்பி எடுத்து வருவா, குடிங்க.
இல்லத்தே, கொஞ்சம் வீடை நான் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
சரிக்கா, வா பின்னாடி போகலாம். சரிம்மா, போய் பாருங்க வீட்டை. ஆமாம், இப்போதான் தங்கச்சிக்காரியை கல்யாணம் கட்டி வீட்டில் விட்டுட்டு போகிறாள்வ, வீடை சுற்றி பார்க்க வந்திருக்காள்வ. புரளி பேச என்னமா அலையிறாள்வையா? இவள் எதிரில் நம்ம தலை குனிஞ்சு நிற்கணும்னு இருந்திருக்கு. நம்ம மரியாதையை மலையத்தை வந்து நிற்க பார். சாசுஜி. ஏம்மா, நீ சத்தம் கட்டாம உள்ள போமா, தயவு செஞ்சு எதையும் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நம்ம கிளம்புவோம்.
என்ன நீ உன் மாமியார் ஆளே மாறிட்டவ?
நீ வேறக்கா, நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வெளியே யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாவ. நானும் சரின்னு தான் சொன்னேன். நீ வேற யாருன்னு கேட்டியா, படக்குன்னு உண்மை வந்துட்டு. நானும் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் கத்திடுமோன்னு. பரவாயில்ல, எப்படியோ சமாளித்து அதுக்கு தெரியும் விஷயன்ற மாதிரி பேசி முடிச்சிட்டாவ பார்த்துக்க.
என்னம்மா உன் கொழுமை இப்படி பண்ணிட்டு வந்துட்டான்?
அதாம்மா, என்ன நேரமோ என்னவோ, அவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லை. நாங்கள் இப்படி பண்ணிட்டு வந்துட்டான். எங்கள் மாமியார் அவனை மலை போல் நினச்சிட்டு இருந்தாவ. எப்போ பாரு என் சின்ன மகன் வருவான், என் வாழ்க்கை அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படி இப்படின்னாவ. கடைசியில் இவர் என்னன்னா இப்படி பண்ணிட்டு வந்துட்டாரு.
சரிடி, உன் மாமியார் வந்துட போறாவ, அப்புறம் நம்ம ஏதோ பேசுறோம் தப்பா கிப்பா நினைச்சுக்க போறாவ. நாங்க வெளியே போறோம்.
இல்லைனாலும் அவ அப்படிதாம்மா நினைப்பாவ. சும்மா இருங்க, பேசுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன இன்னும் காப்பி போடலையா? அப்போ பேச்சு தான் நடந்துட்டு இருக்கு போல. என்ன
இல்லத்தே, சும்மாதான். நான் கிளம்பலான்னு பார்த்தோம், நேரம் ஆயிட்டுல.
இப்போதான் வந்திருவ, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போங்க தங்கச்சிக்கிட்ட இருந்து.
இல்லத்தே, வீட்டுக்கு போய் விளக்கெல்லாம் எத்தனை பார்த்தீங்களா? சரி, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அம்மா நாளைக்கு ஊருக்கு போனாங்கன்னா அப்புறம் வர முடியாது, அதான் வந்தோம்.
சரி, அப்போ காப்பி குடிச்சிட்டு கிளம்புங்க, வாங்க வெளியே போயிருப்போம்.
சொன்னேன்லம்மா, உன் மாமியார் தப்பா நினைப்பாவன்னு வந்து கூட்டிட்டு போறா பத்தியா கையோட.
விடுமா, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. எப்பவும் அவிய அப்படிதானே, அது என்னைக்கும் மாற மாட்டாவ அவிய. அப்புறம் கொழுக்கட்டெல்லாம் வைக்கணும்ல?
இல்லத்தே, எங்க சின்ன மாமியார் ஒருத்தர் இறந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. அதனால இந்த வருஷம் நம்ம வீட்டுல கொழுக்கட்டெல்லாம் இல்லை, விளக்கு மட்டும் ஏற்ற வேண்டியதான். நீங்களும் கல்யாண வீடு இல்ல, கொழுக்கட்டை வைக்க மாட்டீல்ல?
ஆமாம், நாங்களும் விளக்கு மட்டும்தான் ஏற்றணும்.
இப்படியும் விஷயம் தெரியாது, ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்போம் மருமகளுக்கு. சரி, விருந்து அனுப்பி விடுங்க எங்க வீட்டுக்கு, மகனையும் மருமகளையும். என்ன அத்தை?
ஆட்டுமா அனுப்புகிறோம். ஏக்கா, டேபிளில் காஃபி வச்சுக்கேன் பாரு, எடுத்துக்க. அத்தை நீங்களும் எடுத்துக்கங்க.
இந்த காஃபி பொடி.
கையில அப்ப அம்மா கிளம்புறானம்மா, போயிட்டு வரோம். மைனி, நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி வரோம் அத்தை. கையில் போயிட்டு வரோம் கையில. ஆமா, அந்த பிள்ளையும் கூப்பிட்டீங்கன்னா சொல்லிட்டு போயிருவோம்ல.
இல்லை, அவ உள்ள இருக்கா. நீங்க சொல்றது அவளுக்கு விளங்காது, அவ சொல்றது உங்களுக்கு விளங்காது, பார்த்துக்கோங்க. நான் சொல்லிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
அப்ப சரி, மாமா கிளம்புவோம்.
போச்சு, மான மரியாதைலாம் போகுது. வீட்டில் போய் நீ ஏளனமா சிரிக்க போறாள்வ பேசி பேசி என்னை பத்தி. ச்சே, அம்மையும் அக்காவும் வந்துட்டு போனோன்னு நல்லா தான் இருக்குன்னு. ஆனால் என்ன நல்லாவே பேச முடியல, சீக்கிரம் போயிட்டாவ. அவளை சொல்லியும் உங்க அம்மையும் அக்கா வந்தோன்னே அப்படியே சொல்லிட்டியா என் குழந்தை மொண்டாட்டின்னு? கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னல, யார்கிட்டையும் சொல்லாதானே. அவைய வீட்டுக்கு வந்துட்டாவல்லத்தே, கேட்கும் போது எப்படி உண்மையை சொல்லாம இருக்க முடியும்? பொய்யா சொல்ல சொல்றியே, நாளை பின்ன உண்மை தெரியாமையே போயிரும். ஆமா, நாளை பின்ன உண்மை தெரியாமையே போயிட போது. பேசாம ஒரு கொட்டு எடுத்துக்க, வீதி வீதியா போய் அடிச்சு என் பையன் இழுத்துட்டு வந்துட்டான் இழுத்துட்டு வந்துட்டான் போய் சொல்லிட்டு வந்துருப்போ. உங்க மகன் வரட்டுத்தே, கொட்டு வாங்கிட்டு வர சொல்றேன். வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேருமே போய் அடிச்சு வீதி வீதியா என்னத்த வீடு வீடா போய் சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன வந்து சேர்ந்துருக்கா பார், இவ்வளோ மாதிரியே தானே அவளும் வந்து சேர்ந்துருக்கா. அவ புண்ணியம் செஞ்ச வார்த்தை, நீங்கள் கத்துறதும் அவளுக்கு புரியாது, நீங்கள் திட்டுறதும் அவளுக்கு கேட்காது. நல்ல புண்ணியம் செஞ்ச மகராசியாவா. என்ன சொல்லுங்க. விளக்கத்தை எல்லாம் ரெடி பண்ணுங்க, அவளையும் கூப்பிட்டு வச்சு ஏத்த சொல்லு. அதை நீங்களே சொல்லிருங்க அத்தை உங்க மருமக கிட்ட. அவகிட்ட நல்லா பேச முடியாதுல்ல, அது இதுன்னு வா. அவ பேசுறது ஒன்றும் எனக்கு விளங்கல, நீயே கூப்பிட்டு ஏத்த வை, ஏதோ பண்ணு. பேசாம தமிழை மறந்துட்டு நம்மளும் வேற ஏதாவது பாஷை பேசலாம் போல, நம்மளும் நிம்மதியா இருக்கலாம் போல எதுகிட்ட இருந்து.